வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். பத்திரப்பதிவு துறையில மோசடி பத்திரம் அல்லது போலி பத்திரம் என்று சொல்லக்கூடிய பத்திரங்கள் குறித்த புகார்களை விசாரித்து அது உண்மையிலே மோசடி பத்திரமாக இருந்தால் அதை ரத்து செய்யக்கூடிய அதிகாரத்தை மாவட்ட பதிவாளர்களுக்கு கொடுத்து தமிழக அரசு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டாந்தாங்க. செவன்டி செவன் ஏ என்ற சட்ட திருத்தம். இது வந்து பதிவு சட்டத்துல செய்யப்பட்ட ஒரு சட்ட திருத்தம். அதன் பேர்ல மேல்முறையீடு இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் அவர்களிடம் செய்வதற்கு செவன்டி செவன் பி என்ற ஒரு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டு சட்டத்தையும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சட்டவிரோதம் என்று சொல்லி அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது என்று சொல்லி ரத்து பண்ணிட்டாங்க. இது பற்றிய வீடியோ நான் அப்பயே அந்த ரெண்டாம் தேதி வந்த தீர்ப்புக்கு வழக்கமா நம்ம உடனே அப்டேட் போட்டுருவோம். ஆனா அன்றைய சூழ்நிலையில எனக்கு சற்று உடல்நிலை சரியில்லாமல் இருந்த காரணத்தாலும் அதற்கு பிறகு கொஞ்சம் ஒர்க் லோட் அதிகமாக இருந்ததாலும் அதை வந்து என்னால் உடனே அப்டேட் பண்ண முடியல. இதை நீங்க செய்தித்தாள்களிலும் மற்ற யூடியூப் சேனல்லையும் பார்த்து தெரிந்து கொண்டு இருப்பீர்கள். இருந்தாலும் நம்ம வியூவர்ஸ் பலர் என்னை கான்டாக்ட் பண்ணி, சார் இது சம்மந்தமா நீங்க ஏன் வீடியோ போடல, உங்களுடைய விளக்கம் உங் நீங்க சொல்ற மாதிரி சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் புரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி இது தமிழக சட்டமன்றத்துல ஒரு சட்டம், திருத்த சட்டம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்ல இயற்றி அதற்கு மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒப்புதல் கொடுத்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்ட திருத்தத்தின்படி மாவட்ட பதிவாளருக்கு இந்த மோசடி ஆவணங்களை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் என்பது கொடுக்கப்பட்டது. இந்த சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த பிறகு பல புகார்கள் அல்லது மனுக்கள் மாவட்ட பதிவாளரிடம் தாக்கல் செய்யப்பட்டது. அதுல விசாரித்து அவர்களும் பல உத்தரவுகள் போட்டாங்க. பல பத்திரப்பதிவுகளை ரத்து செய்தும் உத்தரவுகள் போட்டாங்க. இதனால இதுல பாதிக்கப்பட்டவங்களும் சரி மற்றவங்களும் பல வழக்குகள் மிக சென்னை உயர்நீதிமன்றத்துல தாக்கலாச்சு. அதுல ஒரு முக்கியமான கேள்வி பல வழக்குகள்ல எழுந்தது, இந்த சட்டம் ரெட்ராஸ்பெக்டிவா ப்ராஸ்பெக்டிவா என்ற கேள்வி முக்கியமாக எழுந்தது. அதாவது அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த தேதியிலிருந்து அந்த அதற்கு பிறகு பதியப்பட்ட பத்திரங்களை மட்டும்தான் ரத்து செய்ய முடியுமா, அல்லது அந்த சட்டம் வருவதற்கு முன்பே பதிவு செய்யப்பட்ட பத்திரங்களை கூட ரத்து செய்ய முடியுமா, பழைய பத்திரங்களை கூட இந்த சட்ட திருத்தத்தை பதிவு பயன்படுத்தி ரத்து செய்ய முடியுமா என்பது போன்ற பல விதமான கேள்விகள் எழுந்தன. இதுல தனி நீதிபதிகளின் தீர்ப்பு மாறுபட்ட முறையிலும் அமைந்திருந்ததுனால லார்ஜர் பெஞ்சுக்கு இதை ரெஃபர் பண்ணோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியின் உத்தரவின் பேர்ல ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்று கொடுக்கப்பட்டு அந்த பெஞ்சில் தான் இந்த முடிவு, இந்த தீர்ப்பு என்பது கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கப்பட்டது. இதோடைய ரிசல்ட் என்னன்னா, அந்த எழுபத்தி ஏழு ஏ சட்டப்பிரிவு என்பது செல்லாது என்று மாண்புமிகு நீதிமன்றம் அறிவித்து விட்டார்கள். எனவே இன்றைய தேதிக்கு ஒரு மோசடி ஆவணம் அல்லது போலி பத்திரம் என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில சிவில் நீதிமன்றத்துக்கு தான் சென்று அதை ரத்து செய்வதற்கான வழக்கு தாக்கல் செய்யணும். ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட்ல அதுக்கு உண்டான ப்ரொவிஷன் இருக்குது. அல்லது ஒருவேளை தமிழக அரசு இங்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மேல உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்ய போறாங்களா அல்லது செய்திருக்கிறார்களா என்ற தகவலும் இல்லை. உங்களுக்கு அந்த போன்ற தகவல் தெரிந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நமக்கு அது தெரிய வந்தாலும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். இன்றைய தேதியில இந்த எழுபத்தி ஏழு ஏ சட்டப்பிரிவு என்று செல்லாது என்று நீதிமன்றம் அறிவித்து விட்டது. அதனால மோசடி பத்திரப்பதிவுகளை பொறுத்த வரைக்கும் நாம சிவில் நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும். இந்த தீர்ப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் டவுன்லோட் செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.